பதிவு செய்திருக்கிறார்கள். இது வலைத்தளங்களில் மிகவும் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதாவது திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருப்பார், கல்லாதவன் முகத்திலே இருப்பது கண்ணல்ல புண் என்று. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து வள்ளுவர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு ஏற்ப தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தளபதி அவர்கள் அந்த உயர்கல்வி படிக்க வேண்டும் என்கிற மாணவர்களின் நலனில் மிகுந்த அக்கறையோடு அந்த ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தின் மூலமாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தின் மூலமாக பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் உயர்கல்வியை தொடர்ந்து பயில்வதற்கு மிகப்பெரிய ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதை நாம் அனைவரும் அறிந்த ஒரு செய்தி. அது போன்ற எண்ணற்ற திட்டங்கள் மக்கள் நாம் அனைவரும் அடைந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு மகளிர் வந்து ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெறுகிறார் என்றால் அந்த வீட்டிலேயே மூத்த உறுப்பினராக மிகவும் உறுப்பினர், அதாவது வயதில் மூத்தவராக இருந்து முதியோர் உதவித்தொகை பெறுகிறவர்களும் இருக்கிறார்கள். பிள்ளைகளுக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் என்கிற நிலையிலே ஒரு திட்டத்தினை அற்புதமான ஒரு முறையிலே இங்கே நடைமுறைப்படுத்தி செம்மையாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற தளபதி அவர்களுடைய கனவு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருநூறு தொகுதிகளுக்கு மேல் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை தமிழகத்தில் வெற்றி வெற்றி கொடியை நாட்டி காட்டுவோம் என்கிற சூளுரைத்திருக்கின்றார். தளபதி அவர்களின் இந்த சூளுரையை நாம் அனைவரும் மனதில் பதிய வைத்துக் கொண்டு நம்மில் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் கடந்த அதுபோல பணியாற்றியதனுடைய விளைவுதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பதுக்கு நாற்பது என்கிற ஒரு வெற்றி கனியை தமிழக மக்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதே போல வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் தளபதி அவர்கள் முப்பத்தி நான்கு தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி மிகப்பெரிய வரலாற்று சாதனை படைக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எம் சி டி பாலசுந்தரம் அவர்களே, அண்ணன் எஸ் சி வி ராமு அவர்களே, தியாகராஜன் அவர்களே, ஜனார்த்தன் அவர்களே, நண்பர் ரோசா அவர்களே, இறுதியாக இங்கு நன்றியுரையாற்ற உள்ள நகர இளைஞர் அமைப்பாளரும் பேரூராட்சி மன்ற உறுப்பினருமான அருமை தம்பி மா சாரதி அவர்களே, இங்கு வருகை புரிந்து பல நல்ல ஆலோசனை வழங்க உள்ள நமது மாவட்ட கழக செயலாளரும் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சருமான அருமை அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் ராணிப்பேட்டை சாதனை செம்மல் அண்ணன் ஆர் காந்தி அவர்களே, அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் திராவிட ஆழ்வார் மேனாள் மத்திய அமைச்சர் அண்ணன் டாக்டர் சா ஜெகத் ரட்சகன் அவர்களே, மாநில சுற்றுச்சூழல் அணியின் துணை செயலாளர் பசுமை தென்றல் ஆர் வினோத் காந்தி அவர்களே, மாவட்ட இளைஞர் அமைப்பாளரும் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் ஜே எம் ஈஸ்வரப்பன் அவர்களே, மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் அனைவரையும் மற்றும் இளைஞரணி மகளிரணி உள்ளிட்ட சார்பு அணிகளின் அனைத்து நிர்வாகிகளையும் நான் சார்ந்திருக்கும் மாவட்ட விவசாய தொழிலணி சார்பாக வருக வருக என வரவேற்று பொது உறுப்பினர் கூட்டம் பணப்பாக்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு முக்கியமான காரணம் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படி நாற்பதுக்கு நாற்பது என்ற வகையில் மாபெரும் வெற்றி கனியை பறித்து நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கையில் அளித்தோமோ, அதே போன்று வரவிருக்கின்ற உள்ளாட்சி தேர்தல் ஆனாலும் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஆனாலும் அதே போன்று உழைத்து நம் இயக்கத்தை மீண்டும் பெருவாரியான வெற்றி பெற செய்து ஆட்சியில் மீண்டும் தளபதி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நமக்கு ஆலோசனை வழங்க அண்ணன் அவர்கள் வருகை தர உள்ளார்கள். காவேரி பக்கம் வந்து விட்டார்கள். இன்னும் பத்து நிமிடங்களில் இங்கு வருகை தர உள்ளார்கள். ஆகவே நாம் எதற்கு இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கின்றோம், நாம் ஆற்ற வேண்டிய கடமை என்னவென்று தெரிந்து கொண்டு காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றார். அது போன்ற ஒரு சிறந்த திட்டம் இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. நம்ம தளபதி நம்ம முதல்வரை கேட்டுதான் மற்ற மாநிலங்கள் செயல்படுத்துறாங்க. அது போன்ற பல நல்ல திட்டங்களை கொண்டு வரவும் மகளிர் மேம்பாட்டிற்கு தொடர்ந்து உழைத்திடவும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கருத்து வேற்றுமைகள் பல இருக்கின்றன. இருந்தாலும் கழகம் என்று வரும்போது அதை எல்லாவற்றையும் தள்ளி வைத்துவிட்டு கழகமே மூச்சு என்ற வகையில் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற. நன்றி, வணக்கம்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பணப்பாக்கம் இருக்கிறதுன்ற மாதிரி போய் பணப்பாக்கம் தான் ராணிப்பேட்டை மாவட்டம்ன்ற சொல்கிற அளவுக்கு வரும். ஏன் காரணம்னா சிப்காட்டில் ஐயாயிரம் பேருக்கு வேலை, செல்போன் கம்பெனியும் கார் கம்பெனியும் வர இருக்கிறது. அதற்கு அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த நம்ம தலைவரே இன்னும் கூடிய விரைவில் நமது ஊருக்கு வர இருக்கிறார். நம்ம தங்க தளபதி அவர்கள் இன்னும் கூடிய விரைவிலே நமது பணப்பாக்கம் ஊருக்கு வர இருக்கிறார்கள். அதனால் சீரும் சிறப்பாக அவரை வரவேற்க இன்று ஆயத்தம் எடுப்போம் என்று கூறி அடுத்ததாக.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்மளோட பணப்பாக்கம் பேரூர் செயலாளர் அவர்கள் மிகவும் சிறப்பாக இந்த பொதுக்குழு பொது உறுப்பினர்கள் கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதனோட நோக்கமே என்ன அப்படின்னா, வரப்போற அடுத்த சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க இருக்குது. அதுல வந்து நம்ம இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு தொகுதிக்கு மேல நம்ம வந்து நம்மளோட முதலமைச்சருக்கு ஜெயிச்சு கொடுக்கணும். இதுக்கான பெரிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. இப்ப வந்து முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்கா பயணம் போயிருக்காங்க, வெளிநாடு முதலீடுகள் எல்லாம் ஈர்க்கிறதுக்காக. ஸோ அவர் வந்த உடனே போட போற முதல் கையெழுத்து பெண்களுக்கான விடுபட்டு போன உரிமை தொகைக்காக. இப்ப நீங்க நிறைய லேடிஸ்லாம் வந்திருக்கீங்க, யாருமே இங்க பேசுறத கவனிக்க மாட்டேங்கிறீங்க. என்ன உங்களுக்காக தான் இவ்வளவும் செய்யறாங்க. இப்ப அடுத்து நம்மளோட பணப்பாக்கம் பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிப்காட் வரப்போகுது. அதுல நிறைய ஐயாயிரம் பேருக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது பெண்களுக்கு. அடுத்து படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிற இளைஞர்களுக்கு எல்லாருக்கும் நம்மளோட பணப்பாக்கம் இதை விட ஒரு பல மடங்கு வளர்ச்சி அடைய போகுது. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அடுத்த மாதம் நம்மளோட முதலமைச்சர் இங்க அடிக்கல் நாட்ட வராங்க சிப்காட்டுக்காக. நம்மளுக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் உடன்பிறப்புகளுக்கிடையே நம்ம இப்ப வரப்போற எலெக்ஷன்ல எல்லாரும் டீமா இருந்து நல்ல ஒரு ஒர்க்கை செஞ்சு நம்ம வந்து எல்லாரும் இருநூறு தொகுதியை கண்டிப்பா வின் பண்ணி கொடுப்போம்னு இந்த நேரத்துல நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி. வந்திருக்கிற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றிம்மா.
பணப்பாக்கம் நகர பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நகர அவைத்தலைவர், முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் அண்ணன் என்விஜி அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வரவேற்பு ஆற்றி அமர்ந்திருக்கும் நகர கழக செயலாளர், பேரூராட்சி மன்ற உறுப்பினர் அன்பு நண்பர் சீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் பேரூராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரி கவிதா சீனிவாசன் அவர்களே, நிகழ்வில் கலந்து கொள்ள வருகை பெறவிருக்கும் ஒன்றிய கழகத்தின் செயலாளர் ஆர் பி ரவீந்திரன் அவர்களே, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளரும் முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினருமான அன்பு நண்பர் தண்டபாணி அவர்களே, நகர கழகத்தின் துணை செயலாளர் எஸ் ஆர் எஸ் சி கண்ணன் அவர்களே, நகர துணை செயலாளர் பூங்கொடி பாலமுருகன் அவர்களே.
மண்ணில் எஞ்சிய சின்னவர் சாதனை செம்மல் அண்ணன் சாதனை செம்மல் அண்ணன் சாதனை செம்மல் அண்ணன் சாதனை செம்மல் அண்ணன் சாதனை செம்மல் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சாதனை செம்மல் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சாதனை செம்மல்.
நகர கழகத்தின் சார்பாக நமது சாதனை செம்மல் கைத்தறி மற்றும் துணிநூல் அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
பணப்பாக்கம் பேரூர் கழக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாவட்ட கழக செயலாளர் மண்ணின் மைந்தர் சாதனை செம்மலன் அவர்களே, மாநில சுற்றுச்சூழல் துணை செயலாளர் அண்ணன் வினோத் காந்தி அண்ணன் அவர்களே, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினரும் மாவ ஆற்காடு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளருமான ஜெயலலிதா அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளே, இந்த கூட்டம் நம்ம ஒரு ஆண்டுக்கு முன்னாடி சட்ட பாராளுமன்ற தேர்தல் முன்னாடி பார்த்துருப்போம், சட்டமன்ற தேர்தல் பண்ணோம். இப்போ வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முன்னெடுத்து தான் இந்த பொது உறுப்பினர் கூட்டம். இப்போ நம்ம அண்ணன் யோசனை பண்ணுவார், மகளிர் இப்போ பெருமளவாக வந்திருக்காங்க. ஏன்னா தளபதி தளபதியோட திட்டங்கள் அத்தனையும் மகளிருக்கு போய் சேர்ந்ததால தான் இந்த கூட்டம் கூட்டம் உடனே வந்து நிற்கிறாங்க. உண்மையான விஷயம், மகளிர் தொண்டரணியும் மகளிர் அணியும் இங்கே சிறப்பாக செயல்பட்டு அவங்கள கூப்பிட்டோன்னே, ஏன்னா அத்தனை திட்டங்களும் அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. ஒவ்வொரு வீட்லேயும் பிள்ளைங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. அவங்களுக்கு மகளிர் உரிமை கிடைக்குது, முதியோர் தொகை கிடைக்குது. அந்த அடிப்படையில் கூப்பிட்ட உடனே மூணு மணிக்கு வாங்க சொன்னால் மூணு மணிக்கு ஃபுல்லாக ஆஜர். நம்ம நிர்வாகிகளும் கம்மியாக தான் வந்திருக்காங்க, வார்டு செயலாளர்லாம் பார்த்தா. ஆனால் மகளிர் மட்டும் தான் கூப்பிட்ட உடனே அனைத்து பேரும் இங்கே வந்திருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு நன்றிகள். ஏன்னா இது நமக்கான வரவேற்பு இல்லை, நம்ம தளபதியோட நல்லாட்சி காரணம் தான் இன்றைக்கி இந்த எவ்வளோ மகளிர், அதுவும் பணப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உறுப்பினர்கள் சேர்த்துல மகளிர் தான் அதிகமாக இருப்பாங்க. இங்கே வந்து அத்தனை பேரும் திமுக உறுப்பினர் தான் இருப்பாங்க நினைக்கிறேன். ஒரு முறை கை தூக்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். திமுக உறுப்பினர் தானே எல்லாருமா இருக்கீங்க? எல்லாரும் பதினஞ்சு வார்டுலையும் திருப்பத்தா, ஏன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் இப்போ இங்கே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் தான் நம்ம இருக்கோம். அதில் இப்போ அதிகபட்சமாக மகளிர் தான் இருப்பீங்க. அதெல்லாம் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று என்னோட உரையை சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெகந்தி.
பனப்பாக்கம் நகர திராவிட முன்னேற்ற கழக பொது உறுப்பினர் கூட்டத்தில் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் நகர அவைத்தலைவர் அண்ணன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் நகர செயலாளர் என் ஆர் சீனிவாசன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களே மற்றும் மாவட்ட நெசவாளர் அமைப்பாளர் நண்பர் திரு அண்ணன் குலோத்துங்கன் அவர்களே மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகளே, சிறப்புரையாற்ற இங்கு வருகை புரிந்திருக்கும் மாநில சுற்றுச்சூழல் துணை செயலாளர் மதிப்புக்குரிய நண்பர் ஆர் வினோத் காந்தி அவர்களே, அண்ணன் ஏ கே எஸ் அண்ணன் அவர்களே, அண்ணன் சிவானந்தம் அண்ணன் அவர்களே, அண்ணன் துரைமஸ்தான் அவர்களே, முரளி அவர்களே, பேரூராட்சி மன்ற உறுப்பினர் அவர்களே, நன்றியாற்றிருக்கும் நகர இணைப்பாளர் மா சாரதி அவர்களே மற்றும் வட்டக்கழக செயலாளர்களே, பிரதிநிதி பிரதிநிதிகளே, ஒன்றிய பிரதிநிதிகளே மற்றும் மகளிர் சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நேற்றைய முன்தினம் மா மாவட்ட பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. அதில் நம்முடைய மாவட்ட நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் ஒரு கருத்தை சொன்னார். என்ன கருத்துனா, எனக்கு பகையாகவே இருந்தாலும் அவரால் அந்த கட்சிக்கு நன்மை ஏற்படும், அவரால் கட்சி நடத்த முடியும்னா கண்டிப்பாக பொறுப்பு அவருக்கு தான் கொடுப்போம்னு சொன்னார். நான் இதில் எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று இன்றைய நாள் வரைக்கும் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றிருக்காரு சான்றா சொல்லலாம். மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுக்குறது, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தில் கொடுக்குறது, மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் தவ புதல்வன் திட்டம், இந்த மாதிரி என்னென்ன திட்டங்கள் மக்களிடையே நேரடியாக சென்ற திட்டங்களை நிறைவேற்றி இன்னைக்கு இந்தியாவில் ஒரு அரசாங்கம்னா தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சருடைய அரசாங்கம் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்ம அதை அறுவடை செய்யணும்னா ஒரே விஷயம், நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். நமக்குள்ள இருக்கிற ஈகோவையும் வெற்று கௌரவத்தையும் தூக்கி தூரம் வச்சுட்டு எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரே ஒரே நீர்க்கோட்டில் பயணிக்கிற பயணிச்சா மட்டும்தான் அது சாத்தியமாகும் கூறிக்கொண்டு, மேலும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் கழகத்தின் இந்த எல்லா வார்டுலையும் வந்து கொடியேற்றுன்ற ஒரு நோக்கத்தோட கொடிக்கம்பங்களை அவருடைய சொந்த செலவிலே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாவட்டம் முழுவதும் எந்தெந்த வார்டில் கொடிக்கம்பங்கள் தேவையோ நீங்கள் உங்கள் பேர் நம்ம உங்களுடைய பேரூர் செயலாளர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் மாவட்ட செயலாளர் லிஸ்ட் கொடுத்தாருன்னா எல்லா வார்டுகளுக்கும் கொடிக்கம்பங்கள் மாவட்ட செயலாளர் தன்னுடைய சொந்த செலவில் செஞ்சு கொடுக்க சொல்லியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவர்கள் செவர்களை நீங்கள் ரிசர்வ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த இரண்டு வந்து வருடத்திற்கு நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவருடைய கலைஞருடைய பிறந்த நாள், அடுத்தது தளபதியுடைய பிறந்த நாள், இளைஞரணி செயலாளருடைய பிறந்த நாள், கழக நிகழ்ச்சி எல்லாத்தையும் மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக அந்த செவர்களை பயன்படுத்திக்கலாம். சின்ன செவராக இருந்தால் நீங்களே எழுதலாம், பெரிய செவராக இருக்குது எங்களால் முடியலன்னா அதுக்கும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள் அதுக்குண்டான பொருளாதாரத்தை செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நம்ம எதுக்காக செய்யறோம்னா, வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மறுபடியும் நம்ம முதலமைச்சர் தளபதி அவர்களை மீண்டும் முதலமைச்சரை நம்ம அரியணையில் ஏற்றணும். அதுக்கு நம்ம எல்லாம் ஒருங்கிணைந்து பாடுபடணும் கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த பேரூர் கழகத்துக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில சுற்றுச்சூழல் துணை செயலாளர் அண்ணன் ஆஜி.
பனப்பாக்கம் பேரூர் திமுக சிறப்பாக நடத்தி வரும் இந்த பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு என்னை அழைத்ததற்கு இந்த பேரூர் செயலாளர் திரு சீனிவாசன் உட்பட்ட உள்ளிட்ட அனைத்து பேரூர் நிர்வாகி கழக நிர்வாகிகளுக்கும் என் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே சிறப்புரை ஆற்ற இருக்கும் சாதனை சமன் அவர்களே, ஆற்காடு எம்எல்ஏ மாவட்ட இளைஞரணி செயலாளர் நண்பர் ஜெயன் ஈஸ்வரப்பன் அவர்களே, அவைத்தலைவர் ஏ கே சுந்தரமூர்த்தி அவர்களே, திரு சிவானந்தம் அவர்களே, திரு கிளைமர்சான் அவர்களே, திரு குலோத்துங்கன் அவர்களே, திரு அசோகன் அவர்களே மற்றும் இங்கே பெருந்திரளாக வருகை வந்திருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் இந்த மாலை பொழுது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேகமாக இந்த பொதுக்கூட்டம் பொது உறுப்பினர் கூட்டத்திலேயே அதிகமான மகளிர் தாய்மார்கள் கொண்ட கூட்டம் எனக்கு தெரிஞ்சு இந்த பணப்பாக்கத்தில் இருக்கிற இந்த கூட்டம் தான் அதிகமாக தாய்மார்கள். இதற்கு இந்த பேரூர் செயலாளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம பாராளுமன்ற தேர்தலாகவும் சரி, இப்போ நட நடக்கவிருக்கிற சட்டமன்ற தேர்தலாகவும் சரி, இது வந்து ஓட்டு சதவீதம் எண்பது சதவீதத்துக்கு மேலே திமுக ஓட்டு பண்ணது தாய்மார்கள் தான். தாய்மார்கள் தான். இப்போ இந்த பொது உறுப்பினர் கூட்டத்தோட நோக்கம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு முன்னோடியான ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். என்னன்னா, அதுக்கான எப்படி தயார் நிலையில நம்ம நிர்வாகிகள் இருக்க வேண்டும், எப்படி ஆயத்த பணிகளை நம்ம மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் அதோட நோக்கம். இந்த முக்கிய ஒரு பணி, முக்கியமாக நம்ம என்ன இப்போ பண்ணணும்னா ஒற்றுமை தான் தேவை. எந்த விருப்பு வெறுப்பு இருந்தாலும் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து மாவட்டம் என்ன பணி கொடுக்கிறதோ அதை செம்மையாக செய்து அந்த வெற்றிக்கு வழி பாடுபட வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு இது. இதே வந்து நம்ம எம்பி பாராளுமன்ற எலெக்ஷன் முன்னாடி ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க என்னென்ன பணி நம்ம மேற்கொண்டோம். பிஎல்ஏ டூ மீட்டிங்கு, அப்புறம் உறுப்பினர் சேர்க்கை, அது மாதிரி பல பணிகள் வந்து மே கழகம் என்னென்ன சொல்லிச்சோ எல்லாத்தையும் பண்ணோம். அதே மாதிரி தளபதி என்ன சொன்னார், நாற்பதுக்கு நாற்பது சூழலிட்டார். அதே மாதிரி நாற்பதுக்கு நாற்பது நம்ம ஜெயிச்சு விட்டோம்.
அதே போலதான் இப்பயும் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நம்ம இந்த மொதல் கூட்டமாக இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சதுர்த்தி. பிள்ளையார் சதுர்த்தியோட என்ன சிறப்பு என்றால் அந்த பண்டிகையிலேயே ஒரு முன்னோடியான பண்டிகை அதுதான். என்னன்னா உங்களுக்கு அது ஆரம்பத்தில் பிள்ளையார் சதுர்த்தி வந்தவங்க தான் அடுத்தடுத்து தான் முத பண்டிகை அதுதான் நம்மளுக்கு. அந்த பிள்ளையார் சதுர்த்தி வந்துடுச்சுன்னா அதுக்கு அடுத்து அப்படியே ஆயுத பூஜை வரும், அப்புறம் தீபாவளி வரும், அதுக்கப்புறம் கிறிஸ்துமஸ், நியூ இயரு, அப்புறம் பொங்கல் வந்து ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவோம், கொண்டாடி முடிப்போம். இதுதான் நம்ம தமிழர்களோட பாரம்பரியம். அதே மாதிரி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட அதே மாதிரி தான். இந்த கூட்டம் வந்து நம்ம பிள்ளையார் சுழி மாதிரி அது இது பிள்ளையார் சுழி போட்டு இதை மேற்கொண்டு நம்ம மாவட்டம் கொடுக்குற பணிகளை எல்லாம் சிறப்பாக செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றியை நம்ம பொங்கல் திருவிழாவை எப்படி கொண்டாடுவோம் அந்த மாதிரி வெற்றி விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று அதற்கு எல்லாரும் உங்கள் பணிகளை மாவட்டம் என்ன கூறுகிறதோ அதை செம்மையாக செய்ய வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மண்ணின் மைந்தர் சாதனை செம்மல் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களை பேச.
அன்பார்ந்த பணப்பாக்கம் பேரூர் திமுக பொது உறுப்பினர் கூட்டத்துக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் பேரூர் அவைத்தலைவர் ஜீவரத்னம் அவர்களே, இங்கே வரவேற்பாற்றிய பேரூர் கழக செயலாளர் சீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வகிக்கும் தலைவர் தலைவர் கவிதா சீனிவாசன் அவர்களே, மாவட்ட நெசவாளர் அமைப்பாளர் குலோத்மன் அவர்களே, தண்டபாணி அவர்களே, கண்ணன் அவர்களே, பூங்கோட்டி பாலமுருகன் அவர்களே, பாலசுந்தரம் அவர்களே, ராம அவர்களே, தியாகராஜன் அவர்களே, ஜனார்தன் அவர்களே, ரோஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி அவர்களே, ராணிப்பேட்டை மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜெயல் ஈஸ்வரப்பன் அவர்களே, மாவட்ட அவத்தல் சுந்தரமூர்த்தி அவர்களே, துணை செயலாளர் சிவா சிவானந்தம் அவர்களே, துரை மஸ்தான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் சிட்டிபாபு அவர்களே, மாணிக்கம் அவர்களே, மாவட்ட நிர்வாகிகளை, பேரூர் மன்ற உறுப்பினர்களை, ஒன்றிய கழக நிர்வாகிகளை, வார்டு கழக செயலாளர்களை, இந்த நிகழ்ச்சியில் அணிகளின் அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பணப்பாக்கம் பேரூர் பொது உறுப்பினர் கூட்டம். இந்த கூட்டத்தின் நோக்கத்தை நமது முன்னால் பேசுகிற சிறுமுறையாற்றியவர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் ஆட்சி பொறுப்பேற்று மூன்று வருஷம் ஆச்சு. மூன்று வருஷத்தில் அவர் தேர்தலுக்கு முன்ன ச வாக்குறுதி மட்டும் இல்லாமல் சொன்னால சொன்னாத வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிற ஒரு மகத்தான தலைவர். அவர் தேர்தலுக்கு முன்ன சொன்னார். அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது முதல் கொரோனா தமிழ்நாட்டில். அப்போ வந்து மக்கள் எங்கே வெளியே போக முடியாது, வர முடியாது, பஸ் ஓடாது, எதுவும் ஓடாது. அப்போ ஆளுங்கட்சியாக இந்த அதிமுக பார்த்து அந்த அரசை பார்த்து கேட்டார். ஒரு குடும்பத்துக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னார். ஆனால் அவங்க கொடுக்கல, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கு தான் தேர்தலுக்கு முன்ன அவர் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் ஜூன் மூணாம் தேதி கலைஞர் பிறந்த நாளைக்கு கொடு கொடுக்குறேன்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்தால் ஜூன் மூணாம் தேதி வரைக்கும் காத்து நில்ல, உடனே ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பதினாறு பொருள் சேர்த்து கொடுத்த தலைவர் தான் தளபதி. அது மட்டும் இல்லை, தேர்தல் வாக்குறுதியில் மகளிர் மகளிருக்கு இலவச பஸ் பாஸ்னா உடனே கையெழுத்து போட்டார். அதே மாதிரி குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னா கொஞ்சம் லேட்டாக கொடுத்தாரு. இருந்தாலும் ஒரு கோடி பதினாலு லட்சம் பேர் கொடுத்தாச்சு. இப்போ இன்னும் யார் யார் பெண்டிங் தான் அவங்களுக்கெல்லாம் இப்போ கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லை, சொல்லாத வாக்குறுதி, மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, உயிர்காக்கும் நாற்பத்தி எட்டு, காலை உணவு திட்டம், இதெல்லாம் சாதாரண திட்டங்கள் இல்லை. அது மகளிருக்கு தான் அதிகமாக. மகளிருக்குள்ள கடன் ரத்துப்படி பண்ணார். ஐம்பதனாயிரம் கோடி நம்ம தமிழ்நாடெல்லாம் மகளிர் குழுக்கு வழி கடன். இதுவரைக்கும் எந்த அரசும் பண்ணாது. அது மட்டும் விவசாயிகளுக்கு எந்த துறை எடுத்துக்கினாலும் அந்த துறை முன்மாதிரியான முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர். மக்கள் வரிப்பணத்தை வீக்காமல் திட்டங்கள் மக்களுக்கு வந்து சேரமா செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் ஆட்சி இல்லாதப்ப நாற்பது பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது முப்பத்தி ஒன்பது ஜெயிச்சார். இப்போ சொன்னார், ஆட்சிக்கு வந்தோம் நாங்கள் நாற்பதுக்கு நாற்பதுன்னு யாரும் நம்பல. இப்போ நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றது இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லை. காரணம் அவர் தான், அவர் திட்டங்கள் தான். அது மகளிர் வாக்கு, நூறு வாக்கு மகளிர் வீட்டில் எண்பது வாக்கு திமுகவுக்கு தான். அதுதான் தளபதிக்கு தான் அந்த வாக்கு, அதுதான் உண்மை.
காரணம் அது ஏடிஎம்கே ஒய்ஃபா இருக்கட்டும், ஒரு யாரா இருக்கட்டும், அவங்க சிந்திக்கிறாங்க. மகளிர் சிந்திச்சு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மகத்தான தலைவர், மகத்தான திட்டங்கள். அது இந்த பகுதி. அதை விட அவர் அமெரிக்கா போய்க்கிறார், மூணு நாலு நாள் தான் ஆச்சு. நாலு நாள் வந்து ஆயிரத்தி முந்நூறு கோடிக்கு கையெழுத்து போட்டுக்கிறார் கம்பெனிஸ் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட். ஒன்றும் இல்லை, இங்க பக்கத்துல நீங்க எல்லாம் எங்கோ போயிட்டீங்க. இருக்கிற சொத்தெல்லாம் பலாயிரம் கோடிக்கு அதிபதி ஆயிட்டீங்க நீங்க எல்லாம் இந்த பகுதியில். தொள்ளாயிரம் கோடிக்கு டாடா கம்பெனி வந்து ஒருத்தர் கூட வேலை இல்லைன்றது இல்லை, எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஷூ கம்பெனி ஒன்று வருது, இன்னும் கம்பெனிக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அது இந்த பகுதியில் தமிழ்நாட்டில் இது ஒரு முன்மாதிரியான ராணிப்பேட்டை மாவட்டம் ஆக போகுது. அது எந்த வித சந்தை இங்க மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் அப்படிதான் இருக்கு. அதனால யார் யாரோ இப்போ வந்தவங்க என்னென்னோ பேசுறாங்க, அதெல்லாம் ஒண்ணுக்கும் வேலைக்கு ஆகாது. தளபதி அவர்கள் மக்கள் தலைவர் ஆகிட்டார். அதுக்குதான் ஆட்சி பொறுப்பேற்றுன்னு அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லா மீட்டிங்ல நான் சொல்றேன். இது திமுக ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி, மக்கள் ஆட்சின்னார். ஓட்டு போட்டவனுக்கும் நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கும் நான் தான் முதலமைச்சர். ஓட்டு போடாதவங்க சிந்திக்கணும், அந்த ஓட்டு போடாதவங்க இப்ப சிந்திக்கணும், தப்பு பண்ணிட்டுமே. அதனால இங்க கட்சி பார்க்காத, கட்சி பேதம் பார்க்காத, மக்களுக்கு எங்கெங்க அடிப்படை வசதி கம்மியா இருக்கோ அங்கேதான் முதல். அவங்க வந்து ஏடிஎம்கே கவுன்சிலராக இருக்கட்டும், DMK கவுன்சிலர் இருந்தா அங்க முக்கியமான அங்கேதான் ஃபர்ஸ்ட், வேற இல்லை, இங்க இல்லை, தமிழ்நாடு போது அதுதான் அவர் மக்கள் தலைவர் அவருக்கு பேர். அதனால இது ஒரு நல்ல ஆட்சி. அதே மாதிரி இந்த பேரூர் பொது உறுப்பினர் கூட்டம் இங்கதான் பெருசாகுது, ஒன்றிய கூட்டத்தோட பெருசாகுது. சீனிவாசன் பாராட்டணும். எல்லாம் அது தாய்மார்கள் ஓட்டு போடுற தாய்மார்கள் தான் அதிகமாக வந்துக்கிறீங்க. அதனால நிச்சயமாக நீங்க எல்லாம் சின்ன பிரச்சாரம், நம்ம வந்து வேற ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு உண்மையான இந்த ஆட்சியில என்ன நடக்குதுன்னு சொன்னா போதும். அதனாலதான் வருகிற பதினேழாம் தேதி கூட்டம் போட்டதே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் இருநூறு நம்ம தலைவர் சொன்ன இருநூறுல இருநூத்தி முப்பத்தி நாலு நம்ம வெற்றி பெற்று முயற்சி எடுப்போம்ன்றது ஒன்று. இந்த பதினேழாம் தேதி முப்பது விழா நடக்குது சென்னையில். அந்த முப்பது விழால விருது கொடுப்பாங்க, கலைஞர் விருது யாருக்குன்னா நம்ம ஜெகத்ரட்சன் அவர்களுக்கு அது விருது. நீங்கள்லாம் கழக முன்னோடிகள் எல்லாம் அதில் கலந்துக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூடி வருகிறேன். நன்றி, வணக்கம்.